நாடு முழுவதும் நேற்று 1000த்திற்கும் மேற்பட்ட இண்டிகோ விமான சேவைகள் முடங்கியதால் பயணிகள் பரிதவித்தனர். சென்னை மற்றும் டெல்லி விமான நிலையங்களில் நள்ளிரவு வரை இண்டிகோ விமானங்கள் இயக்கப்படவில்லை.
இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களில் ஒன்றான இண்டிகோ நிறுவனம் தனது சேவை பயன்பாட்டில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொண்டுள்ளது. 3 நாட்களாக அதன் சேவை முடங்கி போனதால் விமான நிலையங்களில் பயணிகள் கொந்தளித்தனர்.
एकदम चुप बैठो, जैसे बैठे थे ना वैसे बैठो, मुंह लटका के बैठो, मुंह नीचे, आंखें बंद, मुंह बंद।
ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்ல முடியாமல் பெங்களூரு விமான நிலையத்திலேயே நீண்ட நேரம் காத்திருந்தனர்.
You see, no dinner, no water bottles, no facilities. You know Ayyappa customs, we do 41 days puja, morning and evening. We don't do up to now, no bath, no brush at least. This situation.
இதேபோல காலமான தந்தையின் அஸ்தியை கரைக்க ஹரித்துவாருக்கு செல்ல முடியாமல் பெங்களூருவில் பெண் பரிதவித்தார். மகளுக்கு சானிட்டரி நாப்கின் கேட்டு விமான நிலைய ஊழியர்களுடன் பயணி ஒருவர் கதறிய காட்சி அவர்களின் மோசமான நிலையை உணர்த்தியது. இதேபோல சொந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு நேரில் செல்ல முடியாததால் ஒடிசாவைச் சேர்ந்த புதுமண தம்பதியர் கர்நாடகாவில் உள்ள உறவினர்களிடம் வீடியோ காலில் வாழ்த்து பெற்றனர்.
डिले होऊन पुरा कॅन्सल झालाय. आम्हाला कुठलं पण फ्लाईट्स नाही मिळलं, म्हणून आम्ही क्षमा मागतो की आम्ही तिथं नाही आलो, सॉरी.
அடுத்தடுத்து விமான டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டதால் 17 மணி நேரம் மும்பை விமான நிலையத்தில் தங்கியிருப்பதாக இளம்பெண் ஆதங்கத்துடன் கூறினார்.
उन्होंने ना खाना प्रोवाइड किया ना पानी प्रोवाइड किया। हम 17.5 घंटे एयरपोर्ट पे थे, 6 बजे से लेके हम रात के 3 बजे तक एयरपोर्ट पे थे। उसके बाद मैं अपने घर चली गई। मेरे बच्चे को बॉल्स हुआ है, स्वेलिंग हुआ है, he is admitted airport. उन्होंने कुछ प्रोवाइड नहीं किया, खाना तक प्रोवाइड नहीं किया, पानी तक प्रोवाइड नहीं किया।
சென்னை மற்றும் டெல்லி விமான நிலையங்களில் இண்டிகோ சேவை நள்ளிரவு வரை முடங்கியது.
ஆல்ரெடி நாங்கள் நேற்றே வந்தோம். நேற்றே வந்துட்டு நேற்று கேன்சல்னாங்க, இன்னைக்கு கொடுத்தாங்க. சரி, இன்னைக்கு போயிட்டு நின்னாலும் இன்னைக்கும் கேன்சல்ன்றாங்க. அடுத்து எப்போன்னு தெரில எங்களுக்கு. அங்கே வேறு இடத்துல நாங்கள் கனெக்டிங் பண்ணி நாங்கள் போனோம். அங்கே இன்டர்வியூ நடந்துன்னு இருக்குது. அதெல்லாம் இப்போ கேன்சல் ஆயிடுச்சு.
ஏர் இந்தியா, ஸ்பைஸ்ஜெட் நிறுவன விமானங்கள் மட்டுமே இயங்கியதால் விமான பயண கட்டணம் பல மடங்கு உயர்ந்தது. சென்னை கோவைக்கு 60,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டது. நேற்று மட்டும் 1000த்திற்கு மேற்பட்ட விமான சேவை ரத்தான நிலையில் பயணிகளிடம் இண்டிகோ நிறுவனத்தின் CEO Peter Elbers மன்னிப்பு கோரினார். பயணிகளுக்கு முழு கட்டணம் திருப்பி அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
Given the size, scale and complexity of our operation, it will take some time to return to a full normal situation, which we do anticipate between the 10th and the 15th of December.
இண்டிகோ விமான சேவை பாதிப்புக்கு விமானி மற்றும் ஊழியர் பற்றாக்குறை, தொழில்நுட்ப பிரச்சனையே காரணம் என கூறப்பட்ட நிலையில் விமானிகளுக்கு வாரத்திற்கு 48 மணி நேரம் கட்டாய ஓய்வு என்ற விதிமுறையை மத்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் திரும்ப பெற்றது. இண்டிகோ விமான சேவைகள் ரத்தான விவகாரத்தில் உயர்மட்ட விசாரணை குழு அமைக்க உத்தரவிட்டு 4 பேர் கொண்ட குழுவையும் அமைத்தது.
Air India or the Akasa or SpiceJet, they have all adjusted and they have done the necessary this thing. But here, what was unanticipated suddenly, which has boomed into this because of the mismanagement that has happened at the Indigo regarding their crew. That is why this incident has happened.
இந்தியாவில் விமான சேவைகள் விரைவில் சீரடையும் என்றும் விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.